Hi friends, sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. ஸோ கேரளா பார்டர் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு வளைச்சி வளைச்சி இந்த ஷெடியூலில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. ரஜினி சார் இப்போ அந்த படத்தோடைய அந்த ஒரு முக்கியமான ஒரு ஷெடியூலில் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஃபுல்லுமே அவர் வந்து இந்த ஷெடியூலில் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை ஒட்டுமொத்த ஷெடியூலும் ஒரு மாதத்துக்கு போகும். அதில் ரஜினி சாரோட ஷெடியூல் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஸோ அந்த ஒரு கிராமம் நம்ம ஏற்கனவே ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி பேசினதான், ஒரு கிராமத்தில் செட்டு போட்டுருந்தாங்க. அந்த கிராமத்தில் தான் இப்போ வந்து இந்த படத்தோட ஷூட் எடுத்துருக்காங்க. ரஜினி சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதும் சரி, அங்கேருந்து கிளம்பும் போதும் சரி, ஏகப்பட்ட மக்கள் வெள்ளம் அவர் காரை சூழ்ந்து நின்றுட்டு அவர் கூட வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லி கேட்கறது என்ன, அவரை பார்த்து கையை சாய்க்கிறது என்ன, அதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இப்போ அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க. அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஜினி சார் எந்த ஹோட்டலில் போய் தங்குறாரு, ஏன்னா அந்த ஏரியாவில் இன்னும் நிறைய ஸ்டார் ஹோட்டல்ஸ் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நிறைய இல்லை, எல்லாமே விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளோதான் இருக்குது அப்படின்னும் போது இந்த 4-5 ஹோட்டலில் தான் எங்கேயாவது அவர் தங்கி ஆகணும். அப்போ அவருக்கு எந்த ஹோட்டல் தங்குறான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆள்லாம் பிடிச்சி கிடிச்சு விசாரிக்கும் போது அங்கே ஒரு ஹோட்டல் பேரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஹோட்டலில் தான் ரஜினி சார் தங்குறான்னு தெரிஞ்சு போச்சு. என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கூட்டம் க்ரௌடாக இருக்கவே எல்லாரும் அந்த ஹோட்டல் வாசலில் போய் நின்னுட்டாங்க. ஏன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால அவ்வளோ தூரம் யாரும் ட்ராவல் பண்ணி அவர் கூட வரமாட்டாங்க. அதே சமயம் மக்கள் அதிகமாக நடமாட்டம் இல்லாத கொஞ்சம் ரிசர்வ் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் அது. அந்த ஹோட்டல் வாசலில் போய் நின்றுட்டாங்க. நேற்று ஈவினிங் ரஜினி சார் ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது அவருக்கு ஆச்சரியம், என்ன இங்கே இவ்வளோ பேர் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு, சரி இவ்வளோ நேரம் அவங்க நிற்கிறாங்க, அவங்கள நம்ம வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து கார் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பார்த்து அவர் கையை அசைச்சிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு வணக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் அங்கேருந்து கிளம்பி போனார். அந்த வீடியோ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் காட்டு தீயை போல வைரலாக எனக்கு. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ரிசர்வ் ஏரியான்றதுனால நம்மளால வந்து கொஞ்சம் ஓப்பனாக எதுவுமே அங்கே வந்து செயல்பட முடியாது. ஆனால் இருந்தாலுமே ரஜினி சார் அங்கே தன்னுடைய ரசிகர் நிற்கிறாங்கன்றது தெரிஞ்சு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களோட மதிப்பு தெரிஞ்சு நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாமே பூரிச்சு அவர் வந்து கொண்டாடுறாங்க. அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன் வந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.